ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். நேற்று கரூர்ல விஜய் பிரச்சாரத்துல 39 பேர் பலியானது பெரும் துயரத்தில் ஆழ்த்துனுச்சு. முக்கியமா தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியாவே அதிர்ந்து போயிருக்கு. ஒரு அரசியல் கூட்டத்துல இவ்வளவு பெரிய உயிரிழப்பு இதுதான் முதல் முறைன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்தியாவே அதிர்ந்து போயிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன முக்கிய காரணம்? விஜய் மேல தவறா, இல்ல இது வேற ஏதாவது தவறா? இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பல விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு தான் இந்த வீடியோ நம்ம போடுறேன். தமிழக வெற்றிக்கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் தனது பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த இடம் முடிச்சிட்டாரு. இப்ப ஆறாவது இடமா கரூர் வந்தார். கரூர்ல தான் இந்த துயரமான சம்பவம் நடந்தது. அது விஜய் மேல தவறா, இல்ல அரசு மேல தவறா, இல்ல அங்க பாதுகாப்பு குறைபாடா, இல்ல வேற ஏதாவது ஒரு காரணமா சதி செயலா அப்படின்னு எல்லோருமே இன்னை வரையிலும் குழம்பி போயிருக்கிறாங்க. இவ்வளவு நாளா மக்கள் கடல் போல திரண்டு வந்தாங்க. ஆனா அந்த கடல் போல திரண்ட அந்த மக்கள் கூட்டமே விஜய்க்கு பெருந்துயரா மாத்திருக்கு. நான் அந்த அதிர்ச்சியிலிருந்து இதுவரையிலும் மீளவே இல்லைன்னா பாத்துங்க. அந்த அளவுக்கு நேற்று லைவ்ல நான் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அவ்வளவு விஷயம் அதுல தெரிஞ்சுக்கிட்டேன். மீடியா மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இப்ப வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து விஜய் மேல தவறா அப்படின்னா கண்டிப்பா அங்கதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்திருக்கு. ஏன்னா இவரு பிரச்சாரம் ஆரம்பத்துல இருந்து எங்கெங்கயோ அங்கெங்கயோ பெருங்கூட்டம் திரளுச்சு. ஆனா ஒரு சம்பவம் கூட இது போல முன்னாடி நடக்கல. அப்படி நடந்திருந்தா அவர் முன்னாடியே ஒரு எச்சரிக்கையா கூட அவங்க இருந்திருக்கலாம். எதுவுமே நடக்கல, நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு அவரு நினைச்சிட்டு நார்மலாவே அவருடைய பிரச்சாரத்தை தொடங்கி நடத்திட்டு வர்றாரு. இப்ப கரூருக்கு வந்தபோது தான் அங்க ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்குது. இந்த நேரத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும். இந்த துயர சம்பவத்துல 39 பேர் பலியாயிருக்காங்க. அதுல முக்கியமா குழந்தைங்க, ஆண்கள், பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போதே நெஞ்சம் பதறிச்சு. ஒவ்வொரு நிமிஷமே பதட்டமா தான் இருந்தது. முக்கியமா விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கும் போதே அவருடைய பதட்டம் நல்லாவே தெரியுது. அதாவது ரெண்டு வார்த்தை பேசுவாரு, உடனடியாக அங்க பிரச்சனை இருக்கிறது தெரியுது. அடுத்த ரெண்டு வார்த்தை பேசுவாரு, அடுத்த பிரச்சனை வந்து நடக்கிறது தெரியுது. முக்கியமா அந்த துயரத்துல நம்ம மீள முடியல. அதுக்கு பல காரணங்கள் வந்திருக்கலாம். ஒன்னு, தேர்தல் பிரச்சாரத்துல திடீர்னு பவர் கட் ஆனது. அடுத்ததா அங்க உள்ள கூட்டங்கள் எல்லாமே ஒரு இடத்துல திரண்டது. அவங்க ஒதுக்கின அந்த இடம் ஒரே நேர்கோட்டுல ரோடு பகுதி 100 அடி ரோடுன்றதால அந்த இடம் பத்தாத அளவுக்கு போயிடுச்சு. முக்கியமா அந்த இடத்துல வந்து சைட்ல மக்கள் ஒதுங்க முடியாத சூழ்நிலை வந்து உருவாயிடுச்சு. அதுதான் இங்க மிகப்பெரிய ஒரு தவறா பார்க்கப்படுது. இத்தனை உயிரிழப்புக்கு முக்கிய காரணமா பார்க்கப்படுது. சரி, என்ன நடந்தது பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் அவர் கரூர்ல பிரச்சாரத்தை தொடங்குறாரு. அவர் அங்கேருந்து வந்துட்டு இருக்காரு. அப்படி வந்துட்டு இருக்கும் போது சைட்ல எல்லாம் ஏகப்பட்ட பேர் வந்துட்டு இருக்காங்க. அதாவது அவர் கூடயே பயணிச்சிட்டு இருக்காங்க. அவர் வரது 5 மணி நேரம் 6 மணி நேரம் லேட்டா வர்றாரு. அதாவது மக்கள் எல்லாருமே காலையிலேயே வந்துட்டாங்க, 11 மணிக்கு வந்துட்டாங்க. மக்கள் அதிலிருந்து பசியிலையும் வெயிலையும் வந்து வாடி போயிருக்கிறாங்க. இப்பதான் அவர் வந்து வரது இரவு, அதாவது மதியம் வந்து வர்றது, அவர் இரவு தான் வராரு. அவ்வளோ நேரம் அந்த மக்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. இப்ப என்ன விஷயம்னா, இப்ப முன்னாடிலாம் ஒரு பிரச்சாரம் நடந்ததுன்னா அந்த பிரச்சாரத்துக்கு முன்னாடி சொல்லிடுவாங்க, அதுக்கு 4-5 நாளைக்கு முன்னாடி தயாராகிட்டு வருவாங்க. ஆனா இன்னைய காலகட்டங்களில் மீடியா இருக்கிறதால எல்லா விஷயமும் லைவ்ல வந்து ஓடிட்டு இருக்கு. இப்ப லைவ்ல பார்த்துட்டு இருக்க என்ன பண்றாங்கன்னா, எங்கெங்க விஜய் வந்துட்டு இருக்காரு அப்படின்ற எல்லா விஷயமுமே தெரியுது. முக்கியமா ரசிகர் எல்லாமே அந்த வீடியோவை பார்த்துட்டு டைரக்டா, அதாவது இன்னும் ஒரு மணி நேரத்துல அங்க வந்துருவாரு, நம்ம போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு கரூர் சுத்தி உள்ள மாவட்டங்களை எல்லாமே பார்த்துட்டு இருக்கிற மக்கள் எல்லாரும் அவரை வந்து நெருங்குறாங்க. அவர் வந்து பக்கத்தை படையெடுக்கிறாங்க. அது ஒரே நேரத்துல அந்த இடத்துல கூடுறதுக்கு முக்கிய காரணம் இதுவும் ஒரு காரணம். அடுத்தா பாத்தீங்கன்னா அவங்க கேட்டது ரவுண்டனா மாதிரி இன்னும் ஒரு பெரிய ஒரு கிரவுண்ட் மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல கொடுத்திருந்தா கண்டிப்பா இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காதுன்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா அவங்க ரவுண்டனா மாதிரி கேட்ட இடங்கள்ல நல்லா வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்து வருது அப்படின்னா மக்கள் இடிச்சு பிடிச்சிட்டு வந்து சைட்ல வந்து ஒதுங்கிறதுக்கு இடம் இருக்கும், வெளியில போக இடம் இருக்கும். அதே போல இந்த இடம் ரோடு, அதாவது ஒரு ரவுண்டனா ஒரு பெரிய பகுதி இருக்குன்னா அந்த பகுதியில முட்டா வந்து கூடுவாங்க. ஒரு பிரச்சனைனா வெளியே வரதுக்கு இடம் இருக்கும், டக்குன்னு வந்து வெளியில வந்து கலைஞ்சிருவாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காதுன்னு வச்சுங்களேன். ஆனா இது ஒரு பாக்ஸுக்குள்ள போட்டு அடைச்ச மாதிரி ஒரு நீட்டு பாதையில வந்து, அதாவது ரோட்ல வந்து எல்லா மக்களையும் போட்டு அடைச்சிருக்காங்க. அதே போல மக்கள் வந்து இதுல 10,000 பேர் தான் கூடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிருக்காங்க. ஆனா 27,000 பேர் வந்ததாகவும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இப்ப இந்த 10,000 பேருக்கு தான் அந்த இடம் வந்து சரியா இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல 3 பங்கு அப்படியே வந்து மக்கள் தொகை வந்து அதிகரிக்குது. இது எல்லாமே ஒரு நிமிஷம் நம்ம சிந்திக்கணும். அதாவது அவங்க கேட்ட அந்த கிரவுண்டு கிடைக்கல, அதே போல அவங்களுடைய விதிமுறைகளையும் இவங்க ஃபாலோ பண்ண முடியாது. அதுக்கு முக்கிய காரணம் மக்கள் கட்டுக்கடங்காத கூட்டம் இவருக்கு திரண்டு வருது. அதாவது இதுக்கு முன்னாடி எம்ஜிஆருக்கு அந்த மாதிரி வந்துதான் தெரியல, ஆனாலும் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எந்த ஒரு அரசியல்வாதிகளுக்கும் இல்லாத ஒரு விஷயம் தான் அது விஜய்க்கு நடந்தது. அதான் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து எல்லாருமே வந்து பார்த்துட்டு பயங்கரமா வந்து விஜய்க்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு விஜயோட பிரச்சாரம் தான் அமைஞ்சது, மக்கள் கூட்டமா அமைஞ்சது. இப்படி நாளுக்கு நாள் ஹைப் வந்து அதிகரிச்சுட்டே இருந்திருக்கு. அவருடைய பேச்சு, எதிர்பார்ப்பு எல்லாமே அதிகரிக்குது. இப்பதான் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜயை பார்த்தா போதும், விஜய் எப்படியாவது பார்த்தணும் அப்படின்ற ஒரு வெறித்தனத்தோட இருக்கிறாங்க. சாதாரணமா அந்த மீடியாலாம் இல்லைன்னா இவ்வளவு மக்கள் கூடாது. இந்த மீடியா எல்லாமே லைவ்ல போட்டிருக்கிறதால மக்கள் வந்து காலையிலேருந்து அவங்க வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். காலைல 11 மணிக்கு வர மக்கள் அங்க நின்று இருக்கிறாங்க. அவங்க நேரம் ஆயிடுச்சு, நமக்கு பசிக்குது அப்படின்னு யாருமே போகல. அதே போல நேராவ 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 மக்கள் கூட்டம் அப்படியே வந்து குவிஞ்சிருச்சு. அதாவது இரவு 7 மணி வரலையும் மக்கள் வந்துட்டே இருந்திருக்காங்கன்னா பாத்துங்களேன். அப்ப என்ன செய்யுது, ஏற்கனவே உள்ள மக்களும் அங்க இருக்கிறாங்க, இப்ப புதுசா வந்த மக்களும் அங்க இருக்கிறாங்க. இது இல்லாம அந்த ரோட்ல முழுவதுமே பாத்தீங்கன்னா பயங்கர நீளமா வந்து மக்கள் நின்று இருக்கிறாங்க. 27,000 மக்கள்னா பாத்துங்க எவ்வளவு மக்கள் வந்து கூடி நிற்பாங்கன்ட்டு. இப்ப அது வரலையும் விஜய் வராத வரலையும் அங்க எந்த ஒரு விஷயமும் நடக்கலன்னு வச்சுங்களேன். ஆனா அவர் வந்து அந்த கரூர்ல அந்த பகுதி எட்டுறாரு. இப்பதான் ஒரு விஷயம் நடக்குது. அதாவது அந்த ரோடு நீளமான ரோடுன்றதால மக்கள் எல்லாருமே வந்து பரவலா வந்திருக்கிறாங்க. இப்ப விஜய் வர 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 அந்த கூட்டம்லாம் ஒண்ணு சேருது. அதாவது அந்த நீளமா இருக்கிற மக்கள் கூட்டம் அப்படியே வந்து குறுகுது. அதாவது மொத்தமா ஒரு இடத்துல நிக்கிறாங்க. அது பாத்துங்க, அந்த இடம் அவ்வளவு நெருக்கடி. நம்ம கடைசியில பார்க்கும்போது அவர் விஜய் வந்து அந்த இடத்துல நிக்கிறாரு. இப்ப அந்த நீளமா நின்ன அந்த மக்கள் தொகை எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்த பக்கம் நீளமான மக்கள் தொகை எல்லாரும் ஒன்று சேர்ந்தாங்க. இப்ப என்ன செஞ்சதுன்னா வெறும் 5000 பேர் நிற்கக்கூடிய அந்த இடத்துல இப்ப 27,000 பேர் நிற்கிறாங்க. இப்ப மக்களால நவரவே முடியல, அலை போல வந்து அடிக்குது. இங்க இருந்து நம்ம வந்து லைவ்ல வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம். மக்களுடைய நிலையை பாருங்க, அந்த வீடியோ எடுத்து பாருங்க, எப்படி கடலால வந்து எப்படி அடிக்குமோ அதே போல அடிக்குது. மக்கள் வந்து எல்லாருமே இழுக்க அடிக்கிறாங்க, தடுமாறுறாங்க. அந்த பார்க்கும்போதே நமக்கு வந்து திக் திக்குன்னு இருக்கு. அப்ப கூட நான் சொன்னேன், ஏன்னா என்னோட பிரதர்கிட்ட தான் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கேன், அதை லைவ் பார்த்துட்டே பேசிட்டு இருக்கேன். ஆனால் இது வந்து பயங்கர மோசமா இருக்குது, ஏதோ ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடக்கும் பிறகு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடக்கிற மாதிரி இருக்குது. உள்ளார ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குது. போலீஸார் கூட வந்து அடிதடியே நடத்துறாங்க, அவங்களும் அவங்களால முடியாம வந்து ஒதுங்கி நிக்கிறாங்க. ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதை சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க விஜய் வந்து திடீர்னு அந்த விஷயங்களை எல்லாமே அவர் வந்து உணர்றாரு. ஏதோ பயங்கரமா நடந்துருக்கு, நம்ம அறியாமே ஏதோ அங்கங்க மயக்கம் போட்டு விழுறாங்க, அங்கங்க வந்து சத்தம் வருது, ஏதோ பிரச்சனை நடந்துருக்குன்றதை அவர் உணர்றாரு. இந்த இடத்துல தான் உடனடியாக பாட்டில் கொடுங்க அப்படின்றாரு, ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்கன்றாரு. இதெல்லாம் தாண்டி அங்க திடீர்னு ஆம்புலன்ஸ் வருது. அதுவும் டிவிக்கு குடியோட அந்த ஆம்புலன்ஸ் கட்டி வருது. திடீர்னு விஜய் வந்து கூப்பிடுறாரு, என்னப்பா நம்ம கொடியெல்லாம் வந்து வருது அப்படின்னு சொல்றாரு. நம்ம கொடியோட ஆம்புலன்ஸ் வருதுன்னு சொல்றாரு. அப்ப அவ்வளவு மக்கள் கூட்டத்துல ஆம்புலன்ஸும் வந்து ஒரு நெருக்கடியை வந்து கொடுக்குது. இப்ப இந்த நேரத்துல தான் ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்குது. அதுதான் அவர் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு பவர் கட் ஆகுது. இப்ப பவர் கட்டான பிறகு அப்படியே அங்க உள்ள மக்கள் தொகை என்ன பண்றாங்கன்னா, மக்கள் எல்லோரும் என்ன பண்றாங்கன்னா, விஜய் பார்க்கணும், விஜயை வந்து அவர் வந்து தூரத்துல இருந்து பார்த்தா தெரியல, விஜய் வந்து பார்க்கணும் அப்படின்னு சைட்ல தூரத்துல உள்ள மக்கள் எல்லோருமே என்ன பண்றாங்க, பவர் கட்டான பிறகு அவரை பார்க்கறதுக்காக நெருக்குறாங்க. இப்ப நெருக்க நெருக்க என்ன பண்றாங்க, நடுவில் உள்ளவங்க பிதுங்கி போறாங்க. அங்க அலை போல வந்து பயங்கரமா வந்திருக்கு. பார்க்கும் போதே நெஞ்சம் பதறுது. அவ்வளவு பயங்கரமான விஷயம். விஜய் இடையில இடையில 2 வார்த்தை 3 வார்த்தை பேசுறாரு, அவரு வந்து உணர்றாரு. டக்குன்னு வந்து அவர் என்ன பண்றாருன்னா அவரோட பேச்சை நிப்பாட்டிட்டு தண்ணி கொடுக்குறாரு, ஆம்புலன்ஸ் கூப்பிடுறாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து உணர்றாரு. டக்குன்னு இதுக்கு மேல வந்து நம்ம நின்னோம் அப்படின்னா பெரிய வந்து விபரீதம் ஏற்படும் அப்படின்ட்டு அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டு கீழே வந்து போயிடுறாரு. இப்ப அவர் வந்து இன்னும் 10 நிமிஷம் நின்று இருந்தாருன்னு வச்சுக்க, இன்னும் ஒரு 10-20 பேர் வந்து காலியாயிருப்பாங்க. ஆனாலும் அவர் வந்து சீக்கிரமே வந்து இறங்கிட்டாரு. இப்போ ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, அவங்க கேட்டது ஒரு ரவுண்டான மாதிரி, அந்த மாதிரி ஒரு அழகான இடத்துல கொடுத்திருந்தா, ஒரு பெரிய ஒரு இடத்துல கொடுத்திருந்தா இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது. அடுத்தது பாதுகாப்பு. முக்கியமா பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கணும். ஒரு 500 போலீஸான்னு சொல்றாங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு 2000ல இருந்து 5000 போலீசார் வந்து இருந்தாதான் அங்க வந்து கட்டுப்படுத்த முடியும். சரியான பாதுகாப்பு பிளான் இல்லை. ஏற்கனவே இந்த மாதிரி நடந்திருந்தா, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை சந்திச்சிருந்தாங்கன்னா, இவரு சந்திக்காட்டியும் இதுக்கு முன்னாடி ஏதாவது நடந்திருந்தா கூட எச்சரிக்கையா இருந்திருப்பாங்க. ஆனாலும் இவங்களுக்கு இந்த விஷயம் எதுவுமே புரியல. இப்ப அவர் வந்து விஜய் வந்து இறங்குறாரு, பஸ் உள்ள இறங்கிட்டு அவர் வந்து கிளம்புறாரு, கூட்டம்லாம் கலையுது. இப்ப பயங்கரமா வந்து ஆம்புலன்ஸ் சவுண்ட் கேக்குது, எல்லாமே ரணகலமா இருக்கு. பார்க்கும் போதே வந்து கலவரமா இருக்கு. கரூரே வந்து பயங்கர ஒரு துயரத்துல வந்து இருக்குது. இதை பார்க்கும் போதே நமக்கு திக் திக்குன்னு இருக்கு. ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ, ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடந்துடக்கூடாது அப்படின்னு நம்ம வேண்டிட்டே இருக்கிறோம். அப்ப வேண்டிட்டு இருக்கும்போது திடீர்னு 10 பேர் மரணம்னு சொல்றாங்க. இதை நம்பவே முடியல, இது பொய்யா கூட இருந்திருக்க கூடாதா அப்படின்னு கூட நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் போதே திடீர்னு 20 பேருன்றாங்க. அங்க ஒரே பரபரப்பா இருக்கு, அழுகுரல் கேக்குது, எல்லாமே ஒரு நிமிஷம் வந்து பார்க்கவே முடியல. இப்படி ஒரு சம்பவம் நடக்கணுமா, ஐயோ கடவுளே அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா நடிகர் விஜய் அவர்கள் ஒரு அரசியலில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கணும், ஒரு மாற்றத்தை கொடுக்கணும், மக்களை வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து வராரு. அவர் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அவருடைய முயற்சியில் வந்து பண்ணுறாரு. மக்கள் வந்து கூடுறாங்க. அந்த கூட்டத்தை வந்து அந்த கூட்டத்தில் அவ்வளோ அழகாக வந்து பேசுகிறாரு. இப்போ கடைசியில் 39 பேர் பலின்னு சொல்கிறாங்க. பயங்கர ரணகலமாக இருக்குது. இப்போ மீடியா முழுவதும் அப்படியே வந்து விஜய்க்கு ஆப்போசிட்டாக மாதிரி வேற என்னென்னமோ பேசுகிறாங்க. ஏகப்பட்ட பேர் வராங்க. அடுத்த ஒரு கொஞ்ச நேரத்திலேயே வந்து செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி வராரு. முதலமைச்சர் ஸ்டாலின் உடனே வந்து அவர் ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்து அங்கே வந்து வராரு. நிறைய அமைச்சர்கள்லாம் வந்து குவிகிறாங்க. இது எல்லாமே பார்க்கும்போது எல்லாமே ரெடியாக இருந்த மாதிரியே இருந்திருக்குது. ஒன்றுமே புரியல. இந்த நேரத்தில் தான் வந்து விஜய் வந்து வராரு. ஆனால் விஜய் வந்து சொல்றாங்க, விஜய்க்கு இந்த செய்தி கிடைச்சிருக்காதா, ஏன் அவர் வரல அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கேயாச்சும் கொஞ்ச நேரம் புத்தி இருக்குமா? அதாவது அவர் வந்து தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆச்சு, திரும்பவும் அவர் போய் மீண்டும் பிரச்சனையானா என்ன பண்ணுவார்? உண்மையிலேயே நம்ம வீடியோவில் பார்த்துருந்த நமக்கே திக்கு திக்குன்னு இருக்கு, இப்படிலாம் நடந்துருச்சு அப்படின்னு வேதனையா இருக்குது. இப்படி ஒரு துயர சம்பவம் வந்து நடந்திருக்க கூடாதா அப்படின்னு கூட நம்ம வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு எவ்வளவு வலி இருந்திருக்கும், அவர் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாரு, அவருக்கு ஒவ்வொரு நொடியுமே திக் திக்குன்னு இருந்திருக்கும். அவருடைய மனசுல நம்மளை நம்பி வந்த மக்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு துயரத்தை கொடுத்துட்டோமே, இவ்வளவு பேர் இறந்துட்டாங்களே, இதை எப்படி நம்ம ஈடுகட்ட போறோம், நம்ம என்ன பண்ண போறோம்னு எவ்வளவு மனசுல எவ்வளவு எண்ணங்கள் ஓடி இருக்கும், எப்படி மனதுல அழுதுருப்பாரு. அதை உண்மையிலேயே வந்து ஒரு எந்த ஒரு சராசரி மனுஷனும் அதை வந்து கண்டிப்பா அவனால தாங்கிக் கொள்ளவே முடியாது. முக்கியம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல வேற எங்கேயாவது நடந்தா கூட ஒரு அதிர்ச்சி ஆயிருப்பாரு, ஒரு அனுதாபம் தெரிஞ்சிருப்பாரு, அவர் வந்து நேரில் வந்திருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவரே வந்து ஒரு கூட்டத்துல வந்து நிற்கும் போது அவருக்கு வந்து என்ன நினைக்கும், ஐயோ நம்மளால இவ்வளவு பேர் பலியாயிட்டாங்களே அப்படின்ற ஒரு மனதுல ஆழமா தோன்றிருக்கும். அவர் மனது வலிச்சிருக்கும், அவரு அந்த அளவுக்கு வந்து வேதனைப்பட்டிருப்பாரு. உண்மையிலேயே விஜய் வந்து இலகிய மனசு கொண்ட ஒரு நல்ல ஒரு மனிதர் தான். ஆனா இதெல்லாம் வந்து ஒரு வாய்ப்பா பயன்படுத்திட்டு நிறைய எதிர்கட்சிகள் நிறைய பேர் வந்து அவர் வந்து கண்ணாமண்ணான்னு பேசுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மையிலேயே இதுல எந்த இவ்வளவு விஷயம் நடந்திருக்கும் போது நமக்கு என்ன தோணுது, பிளானோ அப்படின்னு கூட நமக்கு என்ன தோணுது. ஏன்னா பவர் கட்டாவது, பாதுகாப்பு இல்லை, அதே போல குறுகலான இடம், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. இப்ப இது விஜய்க்கு ஒரு பெரிய ஒரு கரும்புள்ளியா மாறி. அது மட்டும் இல்லாம அவர் திரும்ப வந்து பழைய நிலைமை திரும்பி வரதுக்கு இன்னும் ஒரு 3 மாசம் வந்து ஆகலாம். அவரால் அந்த ஒரு வீரமான பேச்சு திரும்ப பேச முடியாமல் போகலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு துயரம் நடந்திருக்கிறது எந்த ஒரு மனிதனாலும் தாங்கிக்க முடியாது. இடையில விஜய் அறிவிப்பு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அவரு 20 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு இருக்காரு. அது இறந்தவங்களுக்கு 20 லட்ச ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு 2 லட்ச ரூபாயும் அறிவிச்சிருக்காரு. அதே போல தமிழக அரசும் வந்து அறிவிச்சிருக்கு. அதுல அறிவிப்பும் கொடுத்திருக்காரு. இந்த துயரம் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு துயரம், இதுல இருந்து நம்ம எப்படி மீண்டு வர போறோம், மீண்டு வரணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இது அவருடைய அரசியலுக்கு பெரிய ஒரு பின்னடைவா இருக்கும் அப்படின்னு பலரது கருத்தா இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய அரசியல்வாதிங்க இந்த கேள்விகளை கேட்கறாங்க. நம்ம கேட்ட அதே கேள்வி வந்து கேட்கறாங்க, எப்படி அந்த இடத்த வந்து பவர் கட்டானது அப்படிங்கிறாங்க. அதே போல எப்படி வந்து அங்க பாதுகாப்பு இவ்வளவு குறைபாடு இருக்கு, ஏன் இவ்வளவு மக்கள் வராங்கன்னு தெரியும்ல, ஏற்கனவே வந்து 4-5 இடத்துல வந்து அவர் மீட்டிங் போட்டாரு, அந்த 4-5 இடத்துலயும் மக்கள் பயங்கரமா வந்து வர்றது தெரியும்ல, ஏன் பாதுகாப்பு இல்லை? அதே போல ஏன் அவங்களுக்கு சரியான இடம் தேர்ந்தெடுத்து தரல? ஒரு பெரிய கிரவுண்ட் வச்சு அந்த மக்கள் தொகையை தாங்குற அளவுக்கு கொடுக்கலாம். ரெண்டாவது, அங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அலை வந்து அடிக்குது. அதாவது அந்த மக்கள் வந்து பெரிய ஒரு கடல் அலை மாதிரி வந்து அடிக்கிறாங்க. அங்க வந்து அழுத்துனா அப்படியே வந்து ஆடு, மொத்தமாவே ஆடுது. இந்த பக்கம் அழுத்துனா அந்த பக்கம் மொத்தமாவே ஆடுது. அந்த ஆடும் போது அந்த மக்களால் தாங்கிக் கொள்ளவே முடியல. ரெண்டாவது, அவங்க எல்லாருமே அங்க அடிச்சாங்க பாத்தீங்களா, அந்த கூட்டம் அந்த ஆடுது பாத்தீங்களா, அதுலயே விஜய பயந்துட்டாரு, ஒரு மாதிரியா வந்து ஆயிட்டாரு. ஆஹா, ஏதோ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அவரே வந்து அவருடைய முகத்துல நீங்க பேசும்போது கவனிச்சா தெரியும், ஒரு மாதிரியா வந்து இருந்தாரு, ஒரு நார்மலா வந்து இல்ல, அதிர்ச்சி ஆயிட்டாரு. உடனடியா அவர் வந்து கிளம்பிட்டாரு. ஆனா அந்த அடிச்ச நேரத்திலேயே வந்து மக்கள் அங்க மயங்கினாங்க பாத்தியா, பசியோட இருந்தாங்க பாத்தீங்களா. அவங்க ஏற்கனவே காலையில 11 மணில இருந்து வந்து அங்க இருக்கிறாங்க, சாப்பிடாம தண்ணி குடிக்காம அப்படியே இருந்திருக்காங்க. அவங்க வந்து நிறைய பேர் நினைச்சிட்டாங்க, மயக்க வந்து கீழே விழுறாங்க. அந்த மயங்குற நேரத்துல என்ன பண்றாங்கன்னா, அவ்வளவு கூட்டம் வந்து ஒரு நெருக்கடியா இருக்கு. இது நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இவங்க இறந்தது எல்லாமே வந்து ஸ்பாட்லயே வந்து இறந்துட்டாங்க. அதாவது ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் இருக்கல, கடைசியால அடிச்சது பாத்தீங்களா, கடைசியில அழுத்தின அழுத்தல மூச்சு திணறல் ஏற்பட்டு இத்தனை பேர் வந்து ஸ்பாட்லயே வந்து இறந்துருக்காங்க. அங்க ஹாஸ்பிட்டல் வந்து தான் ஒரு 9 பேர் வந்து இறந்ததா சொல்றாங்க. இப்ப ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும், ஏற்கனவே அங்க செம கூட்டம் வந்திருக்கு. இப்ப விஜய் அவர்கள் அவருடைய பஸ் வந்துட்டு இருக்கு, அவர் கூட வந்து பெரிய கூட்டம் இருக்கு. இப்ப அந்த பஸ்ஸோட இடம் வந்து ஃபுல்லாவே அந்த மக்கள் வந்து விலகி ஆகணும். அவர் கூட வந்து 4-5 கார்களும் வருது, அந்த கார்களுடைய கூட்டமும் விலகி ஆகணும். இப்ப அதுவும் வந்து விலகி பயங்கரமா வந்து நெருக்கடி ஆகுது. இப்ப அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருந்து ஆம்புலன்ஸ் வருது, அந்த நெருக்கடியும் இருக்கு. இது இல்லாம திடீர்னு வந்து பவர் கட் ஆகுது. அந்த நேரத்தில் விஜயை பார்க்கறதுக்காக எல்லாமே நெருக்கிறாங்க. இப்படி பல வழிகள் வந்து நெருக்கல் ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து வெளில போறதுக்கு வழி இல்லாம மக்கள் பிதுங்குறாங்க. இந்த நேரத்தில் தான் பக்கத்துல ஒரு பெரிய குழி இருந்திருக்கு, அந்த குழியெல்லாம் விழுந்திருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கட் அவுட் எல்லாமே போட்டு மறைச்சிருக்காங்க. மக்களுக்கு வெளியாகிறதுக்கு வந்து எங்க வழின்னே தெரியல. அதனால மக்கள் வந்து பயங்கரமா பெரிய ஒரு அறையில விட்டு அடைச்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து அடைப்பட்டு போய் கிடந்துட்டாங்க. அந்த இடத்த நல்லா பாத்தீங்க அப்படின்னா சைட்ல போறதுக்கு வழியே வந்து இல்லை. பத்தாவதுக்கு வந்து இவங்க கட் அவுட் வேற வந்துட்டாங்க, பேனர் வேற இருந்தது. அதனால பாதை எங்கன்னு தெரியல. சுத்தி வந்து பாத்தீங்கன்னா பில்டிங்கே சைட்ல வந்து அடப்பு மாதிரி தான் இருக்கு. இப்போ மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பயங்கரமான அழுத்தம் வருது அப்படிங்கும் போது அவங்க வந்து பிதுங்கி வெளியே போறதுக்கு வந்து வழி இருந்தா தான் அவங்க போவாங்க. அவங்க போறதுக்கு வந்து வழி இல்லை. அவங்க கேட்டது வந்து ரவுண்டான மாதிரி இடமா இருந்தா நிறைய வந்து கூட்ட நெருக்கல் வந்து ஆகுது அப்படின்னா வந்து சைட்ல இடம் தான் சைட்ல பிச்சுட்டு எல்லாம் வந்து ஒதுங்கிடுவாங்க, போயிடுவாங்க, அப்படியே பரவாயில்ல போயிடும். ஆனா இங்க அந்த வேலைக்கு வந்து வழி இல்லாம போயிடுச்சு. இங்க வந்து கூட்டத்துல, இந்த கூட்டத்துல இவங்க முடிஞ்ச வரை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் மட்டும் அந்த பில்டிங் வந்து கூட்டத்துல இருந்து மேல வந்து மாடியெல்லாம் வந்து ஏறி இருப்பாங்க. ஆனாலும் திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்துல என்னென்னமோ நடக்குது. இவ்வளவு சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப யாரை குறை சொல்றது? விஜயை குறை சொல்றதா, இல்ல அரசை குறை சொல்றதா, இல்ல போலீஸை குறை சொல்றதா, இல்ல மக்களை குறை சொல்றதா, மக்களுடைய ஆர்வத்தை குறை சொல்றதா? என்னதான் இருந்தாலும் இவ்வளவு பெரிய மக்கள் கூடும்போது இவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்ன்றதெல்லாம் தானா கணிக்கணும். நான் நினைச்சிட்டு இருந்த ஒரே விஷயம் என்னன்னா, விஜயோட கூட்டத்தை பார்த்துட்டு நான் ஒரு நிமிஷம் வந்து அதிர்ந்து போனேன். திருச்சியிலேருந்து நாகப்பட்டினம் வரலையும் வந்து ஒவ்வொரு முறையும் மீட்டிங் போடும்போது எதுவுமே நடந்துடக்கூடாது, நல்லபடியா முடிஞ்சிடணும் அப்படிதான் வந்து நினைச்சுப்பேன். ஏன்னா அந்த கூட்டத்தை பார்க்கும்போது நமக்கே ஒரு பயம் வந்துடும். ஆஹா, இது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோ, இவ்வளவு கூட்டம் வந்து வந்திருக்கு, ஒருத்தர் இறந்தா கூட இவர் பேர் வந்து பெருசா பாதிக்கப்படும் அப்படின்னு நான் ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டே இருந்தேன். அதே போல இப்ப இவ்வளவு பெரிய விஷயம் ஒரே முறை நடந்தது. இது யாராலையுமே வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வேதனை வந்து தந்தது. இப்ப பல அரசியல்வாதிகளும் பல பேருக்கும் இது ஒரு அனுபவமாக கூட இருக்கலாம். இந்த துயர சம்பவத்திலேருந்து விஜய் மீண்டு வரத்துக்கு இன்னும் பல நாட்கள் ஆகலாம். ஏன்னா அது அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. அவரால் அந்த பழைய நிலைக்கு திரும்புறதுக்கு கண்டிப்பா சில மாதங்கள் வந்து ஆகும். பழைய நிலை திரும்ப முடியாது. இதே நிலை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போயிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவரோட 2026 அவர் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு 99% வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனால் அடுத்தடுத்த பிரச்சாரத்தில் அவர் தெளிவான வந்து பேச்சு வருமா வராதா அப்படின்லாம் தெரியாது. ஏன்னா அவர் நினைச்சா கூட அவருடைய மனது ஏற்றுக்காது. அந்த ஒரு பழைய கெத்தான பேச்சு இனிமேல் விஜய்கிட்ட பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அது எந்த ஒரு மனிதராலையும் அதை வந்து தாங்கிக் கொள்ள முடியாது. எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் பேசுறான் பாரு அப்படின்னும் மக்கள் சொல்லுவாங்க. இதுக்காகவே இதுக்கு மேலே விஜய்கிட்ட வந்து அந்த பழைய இது வந்து இருக்காது. அவரு நார்மலாக வந்து பேசுவார், பிரச்சாரம் பண்ணுவார். ஆனால் அவருடைய நல்ல மனசுக்கு ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா மிகப்பெரிய அளவில் இந்த துயர சம்பவத்தெல்லாம் வந்து ஈடு கட்டுற அளவுக்கு அவர் ஏதாவது நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறேன். இப்போ எத்தனையோ விஷயம் நடந்தாலும் சில அரசியல் தலைவர்கள் வந்து இந்த விஷயத்தை சுட்டி காட்டுறாங்க. உதாரணத்துக்கு எடப்பாடி இந்த விஷயம் சொன்னாரு. அதே போல சீமான் அவர்கள் சொல்றாரு, நமக்கே இந்த அளவுக்கு இருக்குன்னா விஜய்க்கு எந்த அளவுக்கு வெளிச்சிருக்குன்னு நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அதே போல இப்ப கைது செய்வாங்களா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அங்கேயும் ஒரு பெரிய கேள்விக்குறிதான் இருக்கு. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரு நேரடியாக வந்து இரவோட இரவா கரூர் போயிட்டு அவர் வந்து அங்குள்ள இறந்த குடும்பத்தெல்லாம் சந்திச்சு அவங்களாம் வந்து அஞ்சலி செலுத்தினாரு. அப்போ அவர்கிட்ட வந்து கைது பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது விசாரணை ஆணையம் அமைச்சிருக்கோம், விசாரணை முடிஞ்ச பிறகு அதுக்குண்டான என்ன ஆக்ஷன் எடுப்போமோ அது வந்து எடுப்போம் அப்படின்னு அவர் சொல்லிருக்காரு. ஆனா இதுல மிகப்பெரிய ஒரு பாதிப்பும் விஜய்க்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கைது கூட வந்து வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு விஷயம் வந்து நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கணும், அவரு கேட்ட அந்த இடங்களை தந்திருந்தா இந்த அளவுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். அதனாலதான் நிறைய பேர் வந்து அடக்கி வாசிக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால விஜயோட அடுத்த நகர்வுகள் எப்படி இருக்குன்னு யாராலையும் கணிக்க முடியாது. ஏன்னா அவர் இந்த துயர சம்பவத்திலேருந்து அவர் மீண்டு வரத்துக்கு சில நாட்கள் ஆகும். தற்பொழுது அவர் பிரச்சாரத்தை வந்து தற்காலிகமாக நிப்பாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. இப்ப அது திரும்பவும் வந்து எப்ப பிரச்சாரத்தை வந்து தொடங்குறாரோ அன்னைக்கு முதல் பிரச்சாரத்துல அவருடைய பிரச்சாரம் வந்து எப்படி இருக்கும், இதுக்கு பிறகு வந்து அவங்க எப்படி வந்து பாதுகாப்பை நிறுவ போறாங்க அப்படின்ற பல விதமா அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை வந்து அவங்களுக்குள்ள வந்து முடிவு பண்ணி அதுக்கு பிறகுதான் அவங்க வந்து பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிப்பாங்க. என்ன இருந்தாலும் இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணும். விஜய் இந்த பாதுகாப்பெல்லாம் வந்து உணர்ந்திருக்கலாம். ஒருவேளை இது போல கூட்டங்கள் வந்து கூடுச்சு அப்படின்னா நிறைய பிரச்சனை நமக்கு வரலாம் அப்படின்னு சில விஷயங்கள் வந்து அவர் யூகிச்சிருந்திருக்கலாம். அது வந்து யாராலையும் யூகிக்க முடியாது, யாரையும் குறை சொல்ல முடியாது. மாநாட்டிலே ஏகப்பட்ட பேர் மயங்கி விழுந்தாங்க. அப்பயே இவர் உஷாரா இருக்கணும். இவ்வளவு கூட்டம் வந்து வருதுன்னா இதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு தேவை, இடம் தேவை, நம்ம அது பண்ணுனா மட்டும் தான் நம்ம வந்து பண்ணிருக்கலாம் அப்படின்னு அவர் வந்து முடிஞ்ச அளவு வந்து முயற்சி செஞ்சிருக்கலாம். அவர் இன்னொரு விஷயத்தை வந்து சரி பண்ணிருக்கலாம். அவர் கரெக்டான டயத்துல வந்து வந்தாருன்னா இவ்வளவு கூட்டமும் வந்திருக்காது. அதே போல அவங்க யாரும் மயக்கம் அடைகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா பட்டினி தண்ணி குடிக்காம இருக்கிறதால அவங்களுடைய நீரிழப்பு நிறைய உடல் தளர்ந்து அப்பவே வந்து வந்திருப்பாங்க. இப்போ விஜய் வந்த பிறகு எல்லோரும் அடிச்சு பிடிச்சி அவங்க கூட்டம் நெரிச்சல்ல இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இப்படி நிகழும்னு அவரே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு. தமிழ்நாட்டில் யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு சில பேருக்கு வந்து கண்டிப்பா இது தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்துல வந்து வச்சா கண்டிப்பா வந்து இப்படிலாம் நடக்கும்னு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. என்ன இருந்தாலும் விஜயோட அடுத்த நகர்வு வந்து பார்க்கும்போது தான் தெரியும் விஜயோட அரசியல்ல மிகப்பெரிய ஒரு புள்ளின்னு தான் சொல்லணும். கரும்புள்ளி விழுந்திருக்கு. இதை எப்படி இவர் தாங்கிக் கொள்ள போறாரு, இதுல இருந்து எப்படி மீண்டு வர போறாரு, அடுத்த அரசியல் நகர்வு எப்படி இருக்கும், இதுக்கு மேல விஜய் வந்து மிகவும் தெளிவா வந்து நகர்வார்னு நான் நினைக்கிறோம். ஏன்னா அரசியல்னா என்னன்னு முன்னாடி லைட்டா வந்து உணர்ந்திருப்பாரு, இப்ப தீவிரமா உணர்ந்திருப்பாரு. இதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் கூட இருக்கலாம் அப்படின்னு கூட அவர் வந்து உணர்ந்திருக்கலாம். ஆனாலும் அடுத்ததா விஜயோட நகர்வுகளை வச்சுதான் அவருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். ஓகே, நம்மள இந்த வீடியோ எப்படி நினைக்கிறேன், உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.